Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் கனவுல கழுகு உங்களை துரத்துறது போல், உங்களை கொத்துறது போல், கழுகு உங்கள் வீட்டில் இருக்கிறது போல், கழுகும் பாம்பு சண்டை போடுறது போல் கனவு ஏதாவது வந்துருந்துச்சுன்னா அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதை முழுசாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் க கழுகு சம்மந்தப்பட்ட கனவு வந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்த மறக்காதீங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றா வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கழுகு கழுகை வந்து பார்க்கறது, அதாவது நீங்கள் கழுகை பார்த்து ரொம்ப பயப்படுவது போல் கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கழு கழுகை பார்த்துட்டு பயந்துட்டு ரொம்ப நடுங்குறீங்க, ரொம்ப வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வித பதட்டத்தோடு இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா கலை, அதாவது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதனால் நீங்கள் இந்த கனவு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ரொம்ப எச்சரிக்கையாக வந்து இருக்க வேண்டிய ஒரு நேரமாக வந்து இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியாத நபர்கள் ஏதாவது உங்ககிட்ட பேசினாலோ இல்லைன்னா அறிமுகமானாலோ அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் வந்து விலகிடுறது, தள்ளி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களை பற்றின எந்த பர்சனல் விஷயத்தையுமே மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்களுடைய தொழில் ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக மற்றவங்க கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. இதே வந்து கருடன் வந்து உங்களை தாக்குவது போல், அதாவது உங்களை கொத்துறது போல் வந்து கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது கருடன் வந்து உங்களை அப்படியே கொத்தி தூக்கிட்டு போகிற மாதிரி இப்படியெல்லாம் கனவு வந்துச்சுன்னா என்ன பலன் அப்படின்னா, உங்களுடைய வேலை பண ரீதியாக உடல் ரீதியாக கஷ்டத்தினை சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்படும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு ஃபைல் வந்து முடிச்சிட்டிங்க, பாஸ்கிட்ட காமிக்க போகிறீங்க அப்படின்னா அதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து கரெக்டாக இருக்கான்னு ரீசெக்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டுட்டு போய் காமிங்க. அதே மாதிரி வந்து உடல் ரீதியாக வந்து ஏதாவது நோய்க்கு மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அதை கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து நீங்கள் தேவையில்லாத மன திங்கிங்கெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து கழுகு வந்து மேலே பறக்கிறது போல் கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது கழுகு வந்து உங்கள் கனவுல இந்த மாதிரி மேலே வந்து வானத்தில் வந்து சுற்றி வட்டமிடுது, இல்லை பறந்துட்டுருக்குது, அந்த மாதிரியான வந்து கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை பாதையில் நீங்கள் முன்னேறி கொண்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த முன்னேற்றம் வந்து சின்ன சின்ன முன்னேற்றமாக இருக்கும். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே இல்லையே, நம்ம லைஃப் இப்படியே போகுதேன்னு நீங்கள் ஒரு வேளை ஃபீல் பண்ணிகிட்ருக்கலாம். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அதனால் இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது தான். நீங்கள் இப்போ செயல்பட்டுட்டு இருக்கக்கூடிய, முயற்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. முயற்சியை நீங்கள் வந்து தைரியமாக எடுங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். இதே வந்து கழுகு கூட்டில் இருக்கிறது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கழுகு வந்து அதோட கூட்டில் இருக்குது, கு குட்டிகளோடையோ இல்லை அது மட்டுமோ வந்து கூட்டில் இருக்குது. அந்த மாதிரியான கனவு வந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல நட்பு கிடைக்கும்னு அர்த்தங்க. அதாவது புதுசாக அவங்க வந்து பழகுனவங்களாக இரு பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இப்போ வந்து ரொம்ப க்ளோஸ் ஆவீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பாண்டிங் வந்து சூப்பராக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அது வந்து ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணாவோ இல்லை ஆணுக்கு ஆணு, பெண்ணுக்கு பெண்ணா, இந்த மாதிரியான நட்பு ரீதியாக வந்து உங்களுக்கு ஒரு திருப்தி, நிம்மதி, அவங்கள நம்பி நீங்கள் எதையும் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்பிக்கை உள்ளவங்களாக வந்து அவங்க உங்களுக்கு தெ தென்படுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கழுகு வீட்டில் இருப்பது போன்ற கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது உங்கள் வீட்டில் கழுகு வந்து இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்து அந்த கழுகு உக்காந்துருக்கு, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறதையும், அதாவது நீங்கள் ஒரு வேளை குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க, இல்லை கோயில் கோயிலாக போயிட்டுருக்கீங்க, இல்லை குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் அப்படின்னு கிடைக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. அதே மாதிரி தொழிலில் வந்து நல்ல லாபம் வந்து பெற போகிறீங்க அப்படின்னும், நல்ல வேலை கிடைக்க இருக்கிறதையும் குறிக்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். அதனால இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல கனவு தாங்க. நல்ல வேலை கிடைக்க போகுது, உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதே மாதிரி பாம்போட வந்து சண்டையிடும் கழுக கனவுல கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது பாம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பாம்பு கூட சண்டை போடுது கழுகு, இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நீங்கள் மனம் கொந்தளிப்போடு இருக்கிறத மனதை கட்டுப்படுத்தி இருப்பதையும் உணர்த்துது. அதாவது யார் மேலேயாச்சும் கோவமாக இருக்கலாம், அல்லது யாராவது உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த ஒரு வேதனையில் இருக்கீங்க. அப்போது இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னா இந்த மாதிரியான வேதனைப்பட்டு உங்களுடைய உடல்நிலையை நீங்களே கெடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு உணர்த்துறதுக்காக இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அதனால் உங்கள் மனசை ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, அமைதியாக இருங்க, பதட்டப்படாதீங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த கனவு. இதே வந்து கூட்டில் இருக்கும் கழுகை கனவுல பார்க்குறது போல் கனவு கண்டால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது கூட்டில் அப்படின்னா வந்து இந்த கூண்டு இருக்கு இல்லைங்களா, ஜெயில், அந்த மாதிரி இதில் வந்து அடைச்சி வச்சுருக்குறாங்க. அந்த கூட்டில் வந்து கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான கழுகு ஒன்று இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவங்க சிலர் வந்து அவமானப்படுத்த நினைப்பாங்க. உங்கள் எதிரா எதிராளர்கள்கிட்ட கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். அதாவது நீங்கள் வந்து அவமானப்படுறதுக்கான சுச்சுவேஷன் அவங்களே உருவாக்குவாங்க. அப்போ நீங்கள் எங்கே போனாலும் என்ன விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி தேவையில்லாமல் உங்களுடைய பர்சனல் விஷயத்தையோ உங்களை பற்றியோ யாருக்கிட்டேயுமே வந்து என்ன பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் இந்த கனவு வந்து உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுது. அப்போ நீங்கள் ரொம்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. இப்போது இந்த மாதிரி கனவுகளில் மனசு சங்கடப்படுற மாதிரி கனவு வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண வேணாங்க. பகல் நேரமாக இருந்தால் குளிச்சிருங்க. நைட் நேரமாக இருந்தால், அதாவது நீங்கள் காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் தான் இந்த கனவு ஞாபகம் வருது அப்படின்னா எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு ஒரு தீபம் வந்து பருத்தி வச்சுருங்க. அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு வந்து நைட் நேரத்துலேயே நான் இந்த மாதிரி கனவு கண்டு மனசு சங்கடத்தினால முழிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து கை கால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு திருநீர் நெற்றிக்கு வச்சுட்டு படுத்து தூங்குங்க. அதனால எந்த வித பாதிப்புகளும் வராது. நீங்கள் வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, நல்லதே நடக்குங்க. உங்களுக்கும் இது மாதிரி கனவு வந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அப்படி டவுட் இருக்கவங்க உங்களுடைய கனவு கண்ட நேரம் தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.